பல்வேறு சமூக நற்காரியங்களில் ஈடுபட்டு வரும் லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப் வணக்க மலேசியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. வணக்க மலேசியா அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற்ற நிகழ்வில் அதன் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் முத்துசாமியும் லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப்பின் தோற்றுநர் மகேந்திரமணியும் அதில் கையெழுத்திட்டனர். சி எஸ் ஆர் எனப்படும் பெருநிறுவன சமூக பொறுப்புடன் செயலாற்றி வரும் அந்த கிளப்பின் நடவடிக்கைகளுக்கு வணக்க மலேசியா இனி அதிகாரப்பூர்வ டிஜிட்டல் ஊடக பங்காளியாக விளங்கும். ஆரம்ப காலம் தொட்டு அந்த கிளப்பின் நடவடிக்கைகள் குறித்து வணக்க மலேசியா விரிவான செய்திகளை வெளியிட்டு வருகிறது. இதன் மூலம் லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதில் வணக்க மலேசியாவுக்கு பெரும் பங்குண்டு என மகேந்திரமணி கூறினார். மக்களும் ஏராளமான தமிழ் பள்ளிகளும் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையானவற்றை பெறுவதற்கு அது பேருதவியாக இருந்தது. அந்த ஒத்துழைப்பு இன்று புரிந்துணர்வு ஒப்பந்த வடிவில் அதிகாரப்பூர்வமாக்கி இருப்பதால் சமுதாயத்திற்கு இன்னும் பல நற்காரியங்களை செய்ய வாய்ப்பு ஏற்படும் என மகேந்திரமணி நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம் மலேசியாவுக்கு எங்கள் முதல் கண் வணக்கங்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, நம்ம இந்த கிளப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்ப காலத்திலேருந்து வணக்கம் மலேசியா வந்து நம்மளோட நியூஸை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் மக்கள் வந்து கண்டு கழிக்கவும், அதன் மூலியமாக மக்கள் எங்களை தொடர்பு கொள்வோம். முக்கியமாக பள்ளிகள், தமிழ் பள்ளிகள் நிறைய நம்மளோட கூட தொடர்பு கொண்டு அவங்களோட தேவைகளை நம்மகிட்ட சொல்லும் பொழுது நம்மளும் அவங்களுக்கு சேவை செய்ய முடியுது. அந்த வகையில் வணக்கம் மலேசியாவுக்கு பெரிய கூட சொல்லணும். அவங்களுக்கு ஒரு வாழ்த்தும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதை வந்து வணக்கம் மலேசியா ஒரு ஒரு மீடியா கருவியாக மாத்திரம் இல்லாமல் சமுதாயத்துக்கு தேவையான செய்திகளை கொடுப்பதனால சமுதாயமும் இதில் நலன் பெறுவதை நன்று கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இவ்வேளையில் இந்த எம்ஓயு ஒரு நல்ல முயற்சி என லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப்பின் தலைவர் முகைடின் அப்துல் காதர் தெரிவித்துள்ளார். இ எஸ் ஜி கோட்பாடுகளை அமல்படுத்தியது முதல் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் குழுவான லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப் சமூக சேவையோடு இயற்கை வளங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகிறது. நலிவடைந்த உள்ளூர் கலைஞர்களுக்கும் தமிழ் பள்ளிகளுக்கும் ஏராளமான உதவிகளையும் அது செய்து வருகிறது.
இந்த மாதிரி தமிழ் ஸ்கூலுங்களுக்கு வந்து நம்ம வந்து பல உதவிகளை வந்து போன போர்டிக்சனில் வந்து ஒரு ஆர்மி கேம்பில் வந்து நம்மளுக்கு வந்து பாலர் பள்ளி இல்லை, அதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க இதுக்கு அவங்களுக்கு உண்டான தளவாட பொருட்களை நாங்கள் வந்து அதை செஞ்சுருக்கோம். வருகின்ற ரெண்டாம் தேதி நமது வந்து நடிகர் பீமாய் பீமாய் தங்து சத்யா அவர்களை நாங்கள் ரைடர்ஸ் குரூப் எல்லாரும் சேர்ந்து அவரை போய் பார்த்து அவரை வந்து உதவி செய்கிறதுக்கு உண்டான ஆயத்தங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வருகின்ற எட்டாம் தேதி பத்தாங் பஜுந்தாயில் உள்ள தொண்ணூற்றி ஒம்பது தமிழ் ஸ்கூல்கள், ஸ்லாங்கூரில் உள்ள தொண்ணூற்றி ஒம்பது தமிழ் ஸ்கூல்களை வந்து மிரெந்தாஸ் டேசா வந்து நாங்கள் ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து கொலாபரேஷனாக நாங்கள் சேர்ந்து செய்கிறோம். வணக்கம் மலேசியாவும் அதில் வந்து அங்கத்தினராக இருக்காங்க. இது மாதிரி பல இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ், இன்னும் நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
எனவே வணக்க மலேசியாவுடனான இன்றைய புரிந்துணர்வு ஒப்பந்தம் இதுபோன்ற நற்காரியங்கள் மேலும் அதிகமானோரை சென்றடைய துணை புரியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கே எல் ஐ ஏ விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்திலிருந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி சட்டவிரோதமாக மலேசியாவிலிருந்து வெளியேற முயன்ற வியட்நாம் மற்றும் கம்போடியாவைச் சேர்ந்த பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அரசு அதிகாரிகளில் ஐவர் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஐவர் உடனடியாக இடமாற்றம் செய்து விரைவான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டின் பொது அதிகாரிகளுக்கான நடத்தை மற்றும் கட்டொழுங்கு முறைகளின் கீழ் அந்த ஐந்து அதிகாரிகளும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. விதிமுறைகளை மீறும் அல்லது பொதுச் சேவைத்துறையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்படும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த நிறுவனம் எச்சரித்துள்ளது. விமானத்தில் ஏறுவதற்கு முன் மூன்று வியட்நாமியர்கள் மற்றும் ஒன்பது கம்போடியர்கள் காத்திருக்கும் இடத்தில் இருந்தபோது அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டனர். முதல்கட்ட விசாரணையில் அவர்கள் அனைவரிடமும் போலியான மற்றும் சட்டவிரோதமாக பெறப்பட்ட நுழைவு மற்றும் வெளியேறும் ஆவணங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. அவர்கள் அனைவரும் குடிநுழைவு சட்டத்தை மீறி மலேசியாவில் கூடுதல் நாட்கள் தங்கியிருந்தனர்.
கிளாங் வேலி மக்களே, Viral Food Festival Aeon Mall Bukit Raja Klang Selangor இப்பொழுது தொடங்கியாச்சு. இரண்டு மார்ச் வரை எண்பதுக்கும் அதிகமான நாட்டின் புகழ்பெற்ற மற்றும் வைரலான ஃபுட் வெண்டர்ஸ், நூறுக்கும் அதிகமான வெரைட்டி வைரல் ஃபுட்ஸ். பானிபூரி ஃபெஸ்டிவலில் ஐம்பது விதமான பானிபூரி, குனாஃபா ஃபெஸ்டிவலில் முப்பது விதமான குனாஃபா, இருபது விதமான பிரியாணி, cheese nachos, cheese popia, Punjabi sweets மற்றும் பல. Aeon Mall Bukit Raja Klang Selangor திரண்டு வாருங்கள். Big sale, big discount.
நாட்டின் ஃபைவ் ஜி அலைக்கற்றை பயன்பாடு கடந்த டிசம்பரில் மக்கள் தொகை அதிகம் கொண்ட பகுதிகளில் எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு விழுக்காட்டை எட்டியுள்ளது என்று தகவல் தொடர்பு துணை அமைச்சர் தியோனி சிங் தெரிவித்திருக்கிறார். அண்மைய ஆண்டுகளில் தகவல் தொடர்பு அணுகலை விரிவுபடுத்துவதில் மலேசியாவை உலகின் அதிவேக நாடுகளில் ஒன்றாக மாற்றியதாக அவர் கூறினார். மக்களிடையே ஃபைவ் ஜி அணுகல் ஆக்கப்பூர்வமான முறையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்துள்ளது. நாடு முழுவதிலும் ஃபைவ் ஜி அலைக்கற்று வசதியின் பயன்பாடு கடந்த ஆண்டு இருபத்தி நான்கு புள்ளி ஆறு விழுக்காட்டிலிருந்து ஐம்பத்து மூன்று புள்ளி மூன்று ஐந்து விழுக்காடாக உயர்ந்துள்ளது. ஜொஹூரில் ஃபோர் ஜி அணுகல் விகிதம் கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காட்டை எட்டியுள்ளது என இன்று புத்ரா கூலாய் ஹாலில் ஃபியூச்சர் ஹெல்த் ஃபார் ஆல் இன் நிறைவு விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர் கூட்டத்தில் தியோனி சிங் இத்தகவலை வெளியிட்டார். சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதில் ஃபைவ் ஜி நெட்வொர்க்கின் முழு திறனையும் உணரும் வகையில் இலக்கவியல் கண்காணிப்பு மற்றும் பரிசோதனை ஆகியவை சுகாதாரத்துறைக்கு பயனளிக்கும் வகையில் வளர்ச்சி கண்டுள்ளது. மக்களிடையே ஃபைவ் ஜி அணுகல் ஊடுருவல் விகிதம் நேர்மறையான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது எனவும் அவர் கூறினார். ஜொகூர் பாருவில் பேரங்காடியில் உள்ள நகைக்கடை ஒன்றிலிருந்து ஐம்பத்து ஒன்பதாயிரம் ரிங்கிட் மதிப்பிலான இரண்டு தங்கச் சங்கிலிகளை கொள்ளையிட்ட ஆடவன் மூன்றே மணி நேரங்களில் போலீசிடம் பிடிபட்டான். பக்கார் பாத்துவில் உள்ள பேரங்காடியில் நேற்றிரவு ஏழு மணி வாக்கில் அந்த கொள்ளை நிகழ்ந்ததாக நகைக்கடை பணியாளர் மூலமாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய போலீஸ் சிசிடிவி கேமரா உதவியுடன் நேற்றிரவு பத்து மணியளவில் கோத்தா திங்கி தமன் கோத்தா ஜெயாவில் உள்ள சந்தேக நபரை கைது செய்தனர். அந்த இருபத்தி எட்டு வயது வேலையில்லாத ஆடவனிடமிருந்து நாற்பத்தி ஒரு கிராம் எடையிலான நைன் ஒன் சிக்ஸ் தங்கச்சங்கிலியும் எழுபத்தி மூன்று கிராம் எடையிலான நைன் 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 தங்கச்சங்கிலியும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவன் தப்பியோட பயன்படுத்திய வெள்ளை நிற ஹோண்டா அக்கார்ட் காரும் பறிமுதல் செய்யப்பட்டதை ஜொகூர் பாரு மாவட்ட போலீஸ் உறுதிப்படுத்தியது. சந்தேக நபருக்கு பழைய குற்றப்பதிவுகள் எதுவும் இல்லை. அவன் போதைப் பொருளும் உட்கொண்டிருக்கவில்லை. விசாரணைக்காக மார்ச் நான்கு வரை அவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
இன்று காலை கிளந்தான் பாசிர் பூத்தி சுங்காய் தொக்பாலி அருகே உள்ள ஏரியில் குளித்தபோது சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்தான். பன்னிரண்டு வயதான வான் மொஹமட் ஃபாமி சம்பவத்தின் போது மற்ற இரண்டு குடும்ப உறுப்பினர்களுடன் அந்த ஏரியில் குளித்துக் கொண்டிருந்ததாக நம்பப்படுகிறது. அவர்கள் அங்கு உண்மையில் மீன்பிடிக்க சென்றிருக்கின்றனர். பிறகு ஒன்றாக குளித்த போது அந்த சிறுவன் நீரில் மூழ்கியதாக தோக்பாலி தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. இந்நிலையில் தீயணைப்பு மீட்பு படகு மற்றும் ஒரு ஸ்கூபா பிரிவின் உதவியுடன் தேடல் மேற்கொள்ளப்பட்டது. அதன் பலனாக மூன்று மீட்டர் ஆழமுள்ள ஏரியில் நண்பகல் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு குப்புற விழுந்தபடி அச்சிறுவன் பேச்சு மூச்சின்றி மீட்கப்பட்டான். அங்கிருந்த மருத்துவ குழு அவன் உயிரிழந்ததை உறுதி செய்தது. இதையடுத்து சவ பரிசோதனைக்காக பாசிர் போத்தே தங்கு அனிஸ் மருத்துவமனைக்கு அந்த சிறுவனின் உடல் கொண்டு செல்லப்பட்டது.
Sungai Petani Sultan Abdul Alim மருத்துவமனை கட்டிடத்தின் எட்டாவது மாடியின் மேற்கூரையில் அமர்ந்திருந்த நோயாளியின் செயலினால் எங்கே அவர் கீழே விழுந்து விடுவாரோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள் பெரும் பரபரப்புக்கு உள்ளாகினர். எனினும் ஐம்பத்தி ஏழு வயதுடைய அந்த ஆடவரிடம் பேசி அவரை கீழே கொண்டு வருவதில் தீயணைப்பு வீரர்கள் வெற்றி பெற்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக இன்று காலை மணி ஒன்பது நாற்பத்தி எட்டு அளவில் தங்களுக்கு அழைப்பு கிடைத்ததாக அமான் ஜெயா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் தலைவர் உதவி கண்காணிப்பாளர் அசஹாரி அப்துல்லா தெரிவித்தார். சிறிது நேரத்தில் ஆறு தீயணைப்பு வீரர்கள் அந்த மருத்துவமனைக்கு விரைந்து அவருடன் பேச்சு நடத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த நடவடிக்கையில் ஐந்து போலீஸ் அதிகாரிகள் மற்றும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளும் இணைந்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த நபருடன் பேச்சு நடத்தி அவரை கீழே கொண்டு வருவதற்கு இணக்கம் காண்பதில் வெற்றி பெற்றோம் என அசஹாரி அப்துல்லா தெரிவித்தார். அதன்பின் அந்த ஆடவர் மேல் நடவடிக்கைக்காக மருத்துவமனை தரப்பிடம் ஒப்படைக்கப்பட்டார்.